ஹாய் வீவர்ஸ், கார்த்திகை தீபம் சீரியலில் கார்த்திக் ரேவதியோட உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது. சந்திராவோட பிளானை நம்ம கார்த்திக் முறியடிச்சு சந்திரா மூஞ்சில் கரிய பூசணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் எபிசோடில் நம்ம கார்த்திக் போட்ட பிளான் படியே சாமுண்டீஸ்வரி தீபாவளி சீர் கொடுக்கறதுக்காக கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே நவீன் துர்காவை பார்த்ததுமே சந்திரா பயங்கரமாக ஏற்றி விடுறாங்க. அவங்களுக்கு கொடுக்காம விட்டுருங்க, அவங்கள அவமானப்படுத்துங்கன்னெல்லாம் சொல்லும்போது, நீங்கள் ஊர் தலைவராக இருக்கிறதுனால பாரபட்சம் இல்லாமல் எல்லாருக்கும் இந்த சீர் கொடுத்து தான் ஆகணும், எப்படியோ தெரிஞ்சு அவங்க வந்துட்டாங்க, அதனால் நம்ம இப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு கார்த்திக்கும் மயில் வாகனமும் சொன்னதுனால நம்ம சாமுண்டீஸ்வரியும் தீபாவளி சீரை நவீனுக்கும் துர்காக்கும் கொடுத்து விட்டுறாங்க. சரி, எப்படியோ ஒன்று, இது வரைக்கும் நீங்கள் நினச்ச மாதிரி இருந்துக்கோங்க, ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் கருகி சாக போகிறீங்க அப்படின்னு சந்திரா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. சாமுண்டீஸ்வரியும் அவங்க கையாலேயே எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. சாப்பிட்டு முடித்ததுமே பட்டாசு வெடிக்கலான்னு வெளியே போகிறாங்க. முதல்ல நம்ம மயில் வாகனம் வந்து பட்டாசு வெடித்து ஆரம்பித்து வைக்கிறாரு. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை வெடியை நம்ம கார்த்திக் வெடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம கார்த்திக்கும் அந்த வெடியை எடுத்துகிட்டு வந்து வச்சு தீக்குச்சியை பற்ற வைக்கிறதுக்காக போகிறாரு. கூடவே நம்ம ரேவதியும் நின்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதோட எபிசோட முடிச்சிருக்காங்க. ஆனால் கார்த்திக் வந்துட்டு எப்படியாவது சந்திராவோட பிளானை தெரிஞ்சுக்கிட்டு அந்த மாப்பிள்ளை வெடியில் இருக்கிற அந்த நாட்டு குண்டு வெடியை வந்து எடுத்திருக்கணும். ஏன்னா அப்போ தான் நம்ம ரேவதி ஆசைப்பட்ட மாதிரியே அந்த மாப்பிள்ளை வெடி வெடித்து I love you அப்படின்னு வர்றதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன்னு சொல்லியிருக்காங்க ரேவதி. ஸோ ரேவதியோட ஆசையை நம்ம கார்த்திக் நிறைவேற்றணும். அதே நேரத்தில் எப்படிடா இந்த நாட்டு வெடிகுண்டை இந்த ராஜா கண்டுபிடிச்சி எடுத்தான் அப்படிங்கிற மாதிரி சந்திராவும் குழம்பி போய் நின்னா ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ஸோ வெயிட் பண்ணி என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.